Hi friends, welcome to Imam store. இன்னைக்கு நம்ம இமாம் ஸ்டோரில் ஃபுல் அண்ட் ஃபுல் கிரைண்டிங் பண்ண சீசன் பண்ண பணியார சட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து 7 குழி, 9 குழி, 12 குழி, 13 குழி, ஜம்போ சைஸ், பெரிய சைஸ் பணியார்கள் இந்த மாதிரி ஃபுல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது எல்லாத்தையும் காட்ட போகிறோம். இதோட ரேட்டு வந்து எப்படின்னா 7 குழி ஃபுல்லாடி ஃப்ளாட் பாட்டமோட நல்லா கிரைண்டிங் பண்ண பணியாரக்கல் வந்து 530 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 7 குழி இது வருது. இதே இது 9 குழி பார்த்தோம்னா இது 630 ரூபா. அதுலேருந்து ஒரு 100 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். பின்னாடி ஃப்ளாட் பாட்டமோட நல்லா சீசன் பண்ணி கிரைண்ட் பண்ணி சீசன் பண்ணது வந்து இது வந்து 630 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே இது 12 குழி பார்த்தோம்னா இது வந்து உங்களுக்கு 750 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பின்னாடி ஃபுல் ஃப்ளாட்டோட நல்லா கிரைண்டிங் பண்ணி சீசன் பண்ணி நல்லா ஃபினிஷிங்காக வீட்டுக்கு வந்தோடனே வெங்காயம் போட்டு வறுத்துட்டு நம்ம பணியாரம் ஊற்றலாம். அந்த மாதிரி வரக்கூடிய பணியார கல் இது வந்து 750 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 13 குழி 800 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே இது இந்த ஜம்போ சைஸ் நம்ம இதை பார்த்தீங்கன்னா ஜம்போ பேக் சைடு வந்து கிரைண்ட் பண்ணி நல்லா பெரிய பெரிய பணியாரம் ஊற்றுற மாதிரி வரக்கூடியது வந்து இதை வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து உங்களுக்கு 800 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போக மற்ற கேஸ்ட் அயன் ப்ராடக்ட், மற்ற ப்ராடக்ட் பணியார்கல்லே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருப்போம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அதில் அனுப்பிச்சி விட்ருவோம். ரேட் ப்ளஸ் கொரியர் சார்ஜ் எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவோம். Thank you very much.